வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் 22 மதுரையில். இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில். முருகன் அருள் பெற அழைக்கின்றார்கள். பாஜக சிந்தனையாளர் பிரிவு, தமிழ்நாடு.
ஜூன் 25ஆம் தேதி அன்னைக்கு ஏதோ பிரம்மாண்டமா பண்ண போறீங்கன்னு கேள்விப்பட்டோம். அதை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த சிவன், பிரம்மா, விஷ்ணு அவதாரம், இந்த திருமூர்த்தியோடைய அனுகிரகம் கிடைச்சி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனைன்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு செகண்ட் ஒரு மேஜிக், ஒரு மிராக்கல் என் வாழ்க்கையில் நடந்துறானா எவ்வளோ பேர் ஏங்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரையும் ஒன்றா சேர்த்து அந்த 25ஆம் தேதி அந்த 2 மணி நேரம் எல்லாரும் ஒன்றா உட்கார வச்சு தியானம் பண்ண வைக்கிறோம். பெரிய மிராக்கல் ஒருத்தவங்களோட லைஃப்பில் நடக்குன்றதை நம்ம தெரிஞ்சு, இப்படி ஒரு அரிய கலை நம்மக்கிட்ட இருக்கும்போது நம்ம மக்கள் ஏன் வந்து நிறைய விஷயத்தில் மாட்டி தவிக்கணும். மேடவாக்கம் அருகில் மாடம்பாக்கம்னு ஒரு ஊர். தேனுபுரீஸ்வரர் கோயில்னா எல்லாருக்குமே தெரியும். மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு பேக் சைடில் நடக்கும்.
இப்போ இந்த நிகழ்ச்சியில வந்து இவங்கள கட்டாயம் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார், அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு யார் யாரெல்லாம் வரணும்?
என் லைஃபே முடிஞ்சு போச்சு, வாய்ப்பே கிடையாது, கடன் அதிகமாயிருச்சு, அவங்களாம் வந்து உட்காரணும். எங்கேயோ ஒரு நாள் என் வாழ்க்கை மாறிவிடாதான் ஏதோ ஒரு குக்கிராமத்தில் ஒருத்தன் ஏங்கி தவிப்பான். இந்த ராகுக்கு எது பயிற்சியில் மாறிடாதா, இந்த சனி பயிற்சியில் மாறிடாதா, இந்த குரு பயிற்சியில் மாறிடாதான்னு. அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போனால் ஒரு சில விஷயத்தை நம்ம கையில் எடுத்து பண்ணிட்டு வரோம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு PMK Sampath Subramaniam sir தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கு.
தொடர்ந்து பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. முக்கியமா வர ஜூன் 25ஆம் தேதி அன்னைக்கு ஏதோ பிரம்மாண்டமா பண்ண போறீங்கன்னு கேள்விப்பட்டோம். அதை பத்தி சொல்லுங்க சார்.
வர ஜூன் 25ஆம் தேதி வந்து அமாவாசை. நான் ஏற்கனவே ஒரு 1 இயருக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், திருமூர்த்தி நேரம் அப்படின்னு போட்டிருப்பேன்.
அப்படின்ட்டு.
அது சோடசக்கலை, அகத்தியர் அதை பற்றி ஒரு பாட்டு எழுதியிருப்பார். சோடசக்கலை அப்படின்னா என்னென்னா, இப்போது நம்ம நட்சத்திரங்கள் 27ன்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையிலே நட்சத்திரம் 28. அபிஜித் நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. கேரளாவில் போனீங்கன்னா பார்க்குற ஜோதிடமே முதல் முக்கியத்துவம் மாந்திக்கு கொடுப்பாங்க. அந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க கேரளாலாம். கேரளாவுடைய ஸ்டைலு அபிஜித் முக்கியத்துவத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் கொடுப்பாங்க. அப்போ வந்து உண்மையிலே சொல்லப்போனால் நட்சத்திரங்கள் 27 28ன்னு பார்த்தா 28. அதேமாரி திதிகள் நம்ம சொல்கிறோம், 15 திதின்னு சொல்கிறோம். பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி அப்படி சொல்கிறோம், சஷ்டி, சப்தமின்னு சொல்கிறோம் இல்லையா? இது வந்து 15ன்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையிலே திதிகள் வந்து 16. சோடசக்கலை என்றால் 16வது திதி, சரிங்களா? கலைனா திதி, சோடம்னா 16. 16வது திதி தான் திருமூர்த்தி நேரம். அந்த திருமூர்த்தி நேரம்னா என்னென்னா, சிவன், பிரம்மா, விஷ்ணு மும்மூர்த்திகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அமாவாசை முடிகிற டைம் அதிலிருந்து பிரதம தொடங்கக்கூடிய 1 மணி நேரமும், அமாவாசை முடியக்கூடிய கடைசி 1 மணி நேரமும், புரியுதுங்களா? பௌர்ணமி முடிந்து பிரதமை தொடங்குகின்ற முதல் 1 மணி நேரமும், பௌர்ணமி முடிகின்ற கடைசி 1 மணி நேரம், இந்த 2 மணி நேரத்தில் அந்த திருமூர்த்தி என சொல்லக்கூடிய இந்த சிவன், பிரம்மா, விஷ்ணு அவதாரம் திருமூர்த்தி கடவுள் என்ன பண்ணுறாருன்னா 5 செகண்டு 5 செகண்டு மட்டும் வந்து போவாராம்.
ம். ஓ,
இந்த 2 மணி நேரத்தில் 5 செகண்டு எப்போ வேணாலும் வந்து போகலாம். அது எந்த 5 செகண்டுன்னு தெரியாது.
எந்த செகண்ட் தெரியாது.
அதனால் அந்த 2 மணி நேரமும் நம்மளுடைய கவனத்தை அப்படியே வந்து எதனா ஒரு இடத்துல உட்காந்து meditation பண்ண ஆரம்பிச்சோன்னா இந்த திருமூர்த்தியோடைய அனுகிரகம் கிடைச்சி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனைன்னு சொல்லுவோம்ல.
வாழ்க்கையில
இப்போ ஒருத்தருக்கு 1 கோடி கடன் இருக்கும், அவர் மாதம் 50,000 ரூபா சம்பளம் வாங்குவார். வாங்குற 50,000 ரூபாய்க்கு 50 கமிட்மெண்ட் வச்சுருப்பார். அப்போ அந்த 1 கோடி கடன் எப்போ அடையும், எப்போ இவர் வாழ்க்கை மாறும், மன உடைச்சல வாழ்வார். இதெல்லாம் தீர்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் வேறு வழியே கிடையாது. இறைவனை தாண்டி ஒரு வழியை ஒரு மேஜிக்கும் பண்ண முடியாது. இறைவன் மனசு வச்சாருன்னா ஒரு செகண்டில், ஒரு கண்ணிமிக்க நேரத்தில் ஒருத்தனுடைய வாழ்க்கையை மாற்றிட்டு போயினே இருப்பார். ஒரு செகண்டு தான். அந்த ஒரு செகண்ட் ஒரு மேஜிக், ஒரு மிராக்கல் என் வாழ்க்கையில் நடந்துறானா எவ்வளோ பேர் ஏங்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரையும் ஒன்றா சேர்த்து அந்த 25ஆம் தேதி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த 2 மணி நேரம் எல்லாரும் ஒன்றா உட்கார வச்சு தியானம் பண்ண வைக்கிறோம். இதுதான் நம்ம பண்ண போகிறோம். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் மேஜிக் நடந்துடும், கண்டிப்பாக நடக்கும். அது இறைவன் மனசு வச்சா இறைவனுடைய அனுகிரகம் தான் நடக்கும். இதை வீட்லேயே செய்யுங்கன்னு சொல்லி நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டேன். நிறைய பேர் வீட்டில் இருந்தால் டேட்டு மறந்துடுவாங்க, டைமிங் மறந்துடுவாங்க, வேலைக்கு போயிடுவாங்க, பல சுச்சுவேஷன் இருக்குது. உட்காந்தாலும் 2 மணி நேரம் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. இப்படிலாம் சில காரணம் இருக்கிறதுனால எல்லாரையும் ஒரே இடத்துல திரட்டி அனைவரையும் உட்கார வைத்து அந்த திருமூர்த்தியுடைய அனுகிரகம் கண்டிப்பாக அந்த 5 செகண்டு கண்டிப்பாக அவருடைய அனுகிரகம் கிடைச்சதுன்னா பெரிய மிராக்கள் ஒருத்தவங்களோட லைஃப்பில் நடக்குன்றதை நம்ம தெரிஞ்சு, இப்படி ஒரு அரிய கலை நம்மக்கிட்ட இருக்கும்போது நம்ம மக்கள் ஏன் வந்து நிறைய விஷயத்தில் மாட்டி தவிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இதை வந்து ஒரு மாதந்தோறும் செய்யலாம்னு முடிவு செய்து இது முதல் மாதமாக நம்ம தொடங்குறோம்.
இந்த நிகழ்வு எங்க நடக்குது சார்?
இது வந்து சென்னை மேடவாக்கம் அருகில் மாடம்பாக்கம்னு ஒரு ஊர். மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்னா எல்லாருக்குமே தெரியும். மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு பேக் சைடில் நடக்குது.
எந்த நேரம்? ஏன்னா இந்த 2 மணி நேரம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, எந்த நேரத்துக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம்.
கரெக்டாக எல்லாருமே 2 மணிக்கே அசம்பிள் ஆகிடணும்.
மதியம்.
எல்லாருமே லஞ்சு சாப்பிடணும். சில பேருக்கு நல்லா சாப்பிட்டாங்கன்னா மெடிடேஷனில் டிஸ்டர்ப் ஆகும்.
ம்.
ரெகுலர் meditation பண்ணுறவங்க meditation முன்னாடி சாப்பிட மாட்டாங்க. உங்களுக்கு meditation பண்ணும்பொழுது டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்னா தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. இல்லை சார் சாப்பிட்டாலும் என்னால் 2 மணி நேரம் உட்கார முடியும்னா சாப்பிடுங்க. அதுவும் அன்னைக்கு மதியம் மட்டும் எல்லாமே லிமிட்டாக சாப்பிடுங்க, யாரும் அதிகமாக சாப்பிட வேண்டாம். 2 மணி நேரம் டிஸ்டர்ப் ஆகாத ஒரு இடத்துல நம்ம சிலையாக உட்காரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அரை வயிறு சும்மா பசி இல்லாத ஒரு நிலை இருந்தால் போதும்.
வயிறா?
அதை மட்டும் கொஞ்சம் நான் ஸ்ட்ராங்காக அங்கே பதிவு பண்ணிடுறேன். எல்லாருமே அவங்களுக்கு தேவையான வாட்டர் பாட்டில் ஒன்று எடுத்துன்னு வந்துடணும். எல்லாருமே மதியம் முடிந்தால் சாப்பிட்டே ஆகணும், என்னால் சாப்பிடாம இருக்க முடியாதுன்றவங்க சாப்பிட்ருங்க. இல்லை சாப்பிடாமலே என்னால் இருக்க முடியும், அன்றைக்கி ஒரு நாள் நான் அவாய்ட் பண்ணுறேன் அப்படின்னா மதியம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ஈவினிங் 4 to 6 நம்ம டைம் வச்சுருக்கோம். 6 மணிக்கு மேலே நீங்கள் வெளியே போய்ட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். வீட்டில் அமாவாசை கும்பிடணும், திதி கும்பிடணும், திதி கொடுக்கணும், தர்ப்பணம் கொடுக்கணும், இவங்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுங்க 2 மணிக்கு.
ம்.
அதை இதை செய்கிறதுனால அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்கன்னா மூதாதையருடைய சாபங்கள் பற்றி கொள்ளும், ராகுடைய தாக்கம் கண்டிப்பாக உண்டு.
அதை விட்டு
அதனால் வீட்டில் செய்ய வேண்டிய அந்த அமாவாசை வழிபாடு, திதி கொடுப்பது, தர்ப்பணம் கொடுப்பது எல்லாத்தையும் கொடுத்துட்டு 2 மணிக்கெலாம் வந்து இங்கே அசம்பிள் ஆகிடணும். இது கோவிலில் நடப்பதில்லை, நாங்கள் ஒரு தனியாக ஹால் எடுத்திருக்கோம். லேண்ட்மார்க் தான் சொல்லியிருக்கேன். மாடம்பாக்கம் சிவன் கோயில் வந்து லேண்ட்மார்க்கு.
பின்னாடி.
அங்கேருந்து பேக் சைடில் நாங்கள் ஒரு ஹால் எடுத்திருக்கோம், அங்கே பண்ணுவோம்.
இப்போ இதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு கட்டணம் ஏதாவது இருக்கா சார்? அதை பத்தி தெரியும்.
நான் எல்லா வீடியோலும் சொல்கிறது ஒன்று தான். நாங்கள் எப்போயுமே பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா கிடையாது. எனக்கு வந்து ஃபீல்டு வந்து vastu ஜோதிடம். நான் vastu பார்ப்பேன், ஜோதிடம் பார்ப்பேன், vastu கிளாஸ் எடுப்பேன். இதெல்லாம் என்னுடைய ப்ரொஃபஷனல். இதெல்லாம் வந்து சமூக சேவை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் சர்வீஸ், மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கெல்லாம் எந்த கட்டணமும் கிடையாது. ஆனால் வரவங்க எல்லாருமே ரிஜிஸ்டர் கண்டிப்பாக பண்ணிடணும். ஏன்னா நீங்கள் எத்தனை பேர் வரீங்கன்னு தெரிஞ்சால் தான் நாங்கள் எடுக்கிற ஹால் பத்துமா பத்தாதா, வேறு எதனா எக்ஸ்ட்ரா எதனா நாங்கள் எதனா வேலை பார்க்கணுமா, அங்கே பார்க்கிங்க்கு இடம் பத்துமா, இதெல்லாம் நாங்கள் முன்னாடி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதில் இருக்கக்கூடிய கஷ்டம் என்னன்னு.
பார்த்தாதான் தெரியும். கஷ்டம்.
நாங்கள் நிறைய நிகழ்ச்சி பண்ணுறதுனால எங்களுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் வராங்கன்னு ஒரு குத்து மதிப்பாக ஒரு உத்தேச பட்டியல் இருந்தால் தான் நாங்கள் மற்ற ஒர்க்லாம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இங்கே ஒன்றும் இல்லை, நம்ம ஆஃபீஸ் நம்பருக்கு ஃபோன் அடித்து ஒரு தகவலை, சார் நாங்கள் 4 பேர் வரோம், 3 பேர் வரோம், 5 பேர் வரோம்னு ஒரு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு இவ்வளோ பேர் வருவாங்கன்னு ஒரு உத்தேச பட்டியல் இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ இந்த நிகழ்ச்சியில வந்து இவங்கள கட்டாயம் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார், அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு யார் யாரெல்லாம் வரணும்?
என் லைஃபே முடிஞ்சு போச்சு, வாய்ப்பே கிடையாது, கடன் அதிகமாகிருச்சு, எனக்கு ஒரே ஒன்று வாழ்வா சாவான்னு தொங்குவாங்க அப்படியே அந்த இடத்துல. அவங்களாம் வந்து உட்காரணும். அது இந்த திருமூர்த்தியோட நேரம். இப்போ நாங்கள் ஏன் இதை வந்து பண்ணணும்னு எங்களுக்கு என்ன வேலை இருக்கா சொல்லுங்கள்? நம்ம ஒர்க்குக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நம்ம ஏன் இதை பண்ணுறோம்? இதில் விஷயம் இருக்குது. நம்மளுடைய விஷயத்தை தெரிஞ்சுன்னு வெளிநாட்டில் வேப்பங்குச்சி 600 ரூபாய்க்கு விற்கிறான். நம்ம வந்து ஒரு ப்ரெஷ்ஷை வாங்கி ப்ரஷ் பண்ணுறத ஒரு பெருமையாக நினைக்கிறோம். நம்மளுடைய கலையில் இருக்கக்கூடிய விஷயம் நம்மளுக்கு தெரில, வெளியாளுக்கு தெரியுது. அதை அவன் பயன்படுத்தி நிறைய விஷயம் நிறைய பேர் வந்து பயனடைகிறாங்க. ஆனால் நம்மக்கிட்டே இல்லாத விஷயம் வெளியே எங்கேயுமே கிடையாது. அவ்வளோ மகத்துவமான நம்ம முறை நம்மளுடைய புராணங்கள்லாம் சொல்லுது. இதில் ஏன் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணி உள்ளே போய் சில விஷயங்கள் செய்கிறோம் அப்படின்னா, இதிலெல்லாம் மாற்ற முடியாதது எதுலையுமே மாற்ற முடியாது. ஒரு திருமூர்த்தி நேரத்தில் 2 மணி நேரத்தில் ஒருத்தன் உட்காந்து அந்த 2 மணி நேரம் கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அந்த நேரத்தில் ஒருத்தனுடைய வாழ்க்கை மாறலைன்னா வேறு எதுலையுமே மாறாது. அவ்வளோ வேல்யூபிளான டைம் அது.
அப்படியே ஒரு செகண்டில் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிடும். சார் நான் ஜோதிடம் பார்த்தேன், 19 வருஷம் எனக்கு சனி தசை, சனி எங்கள் ஜாதகத்தில் நல்லா இல்லை சார், வீடு வந்து கண்டிப்பாக எனக்கு கட்டிட்டேன் 1 கோடி கொடுத்து, வீடை இப்போ இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாது, வேறு வழியே இல்லைன்னு அப்படியே டெட் எண்டில் போய் முட்டிட்டு நிற்கிறவங்களுக்கு அந்த டெட் எண்ட் அப்படியே ஓப்பன் பண்ணி வழி விட்டால் எப்படி இருக்கும்?
அந்த மாதிரி.
அந்த மாதிரியான நிகழ்ச்சி தான் இதெல்லாம். இதெல்லாம் சில விஷயங்கள். ஏன்னா எங்கேயோ ஒரு நாள் என் வாழ்க்கை மாறிவிடாதான் ஏதோ ஒரு குக்கிராமத்தில் ஒருத்தன் ஏங்கி தவிப்பான். இந்த ராகுக்கு எது பயிற்சியில் மாறிடாதா, இந்த சனி பயிற்சியில் மாறிடாதா, இந்த குரு பயிற்சியில் மாறிடாதான்னு. அப்படி பயிற்சிகளை பார்த்து பார்த்து பார்த்தே அவங்க ஜோதிடம் கற்றுக்கிட்டு அவங்க ஜோதிட நாலேஜ் ஆனவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில் அடி அவமானப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் மாற்றம் எப்போ வரும்? அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போனால் ஒரு சில விஷயத்தை நம்ம கையில் எடுத்து பண்ணிட்டு வரோம். இதுக்கு வந்து கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணி கண்டிப்பாக மக்கள் வந்து கலந்துக்கிறாங்க. முன்னாடியே நம்ம ஆஃபீஸுக்கு தகவல் சொல்லணும். எந்த மாதம் நான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த 25ஆம் தேதி வந்து அந்த சோடசக்கலை நேரத்தில் திருமூர்த்தி டைமில் உட்காந்துட்டு போகிறவங்கள கண்டிப்பாக அடுத்த மாதம், இது மாதத்துக்கு 2 வாட்டி வரும், பௌர்ணமி அமாவாசைக்கு வரும்.
ஓ.
நம்ம பௌர்ணமிக்கு வேறு ஒரு ஈவெண்ட் பண்ணுறோம், கிரிவலம் பண்ணுறோம். அதனால் அன்றைக்கி நம்மளுக்கு சாத்தியம் இல்லை. அதனால் எவ்ரி மந்த் அமாவாசைக்கு இது பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது ஃபஸ்ட்டு மந்த் பண்ண போகிறோம். அங்கே நேரடியாக வரக்கூடிய மக்களுக்கு ஒரு சில விஷயத்தை நம்ம சொல்லி அடுத்த மாதம் எப்படி பண்ணுறதுன்றதை நாங்கள் அங்கே மக்கள்கிட்ட டைரெக்டாக கைட் பண்ணிப்போம்.
இந்த நிகழ்ச்சியில வரவங்க இதெல்லாம் வாங்கிட்டு வரணும் அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா சார்?
என்ன ஒரு 10 கிலோ தங்கம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. மக்கள் அதுக்கு தான் ரெடி. நான் ஒரு பெரிய குருவாக இருக்கேன், மத குருவாக இருக்கேன், பெருசாக தாடி விட்ருக்கேன், பெருசாக கிரீடம் மாதிரி முடி வச்சுருக்கேன் அப்படின்னா மக்கள் அந்த இடத்துல நிறைய மாயையை வந்து க்ரியேட் பண்ணணும்னு வச்சுக்கிங்களேன், ஈஸியாக மக்களை ஏமாற்றலாம்.
மாயங்கள் நம்புறாங்க.
இப்போது மறைந்த ரவிரமணா சார் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், vastu ரவிரமணா சார். அவர் பொட்டே வைக்க மாட்டார். அதுக்குன்னு அவர் கடவுள் பக்தி இல்லாதவரா?
அப்படி இல்ல.
கடவுளை பற்றி பிரித்து மேய்வார். எல்லாம் எந்த தெய்வத்தை பற்றி கேட்டாலும் எந்த புராணத்தை பற்றி கேட்டாலும், புரியுதுங்களா? தோற்றம் என்பது மக்களை ஈஸியாக ஏமாற்றக்கூடிய ஒரு வழியாக நான் பார்க்குறதுனால தான் நானே அதிகமாக வந்து சேவ் பண்ணிடுறது. நானே பொட்டெல்லாம் சின்னப்போ. அதுக்கு முன்னாடி ஜோதிட துறைக்கு முன்னாடி நான் ஒரு சுவாமியார் மாரி இருப்பேன். துறைக்கு வந்து தான் என்ன நான் மாற்றிக்கிட்டேன்.
மாத்திக்கிட்டு
எல்லாருமே ஜோதிட துறைக்கு வந்து தான் அந்த கெட்டப்பில் இருப்பாங்க. நான் உள்ளே வந்து என்னை மாற்றிக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்னு எல்லாருக்குமே தெரியும். ருத்ராட்சம் போட்டிருப்பேன், 16 கையில் பட்டடிச்சிருப்பேன், எல்லாமே பண்ணியிருப்பேன். ஆனால் தோற்றம் ஒன்று இருக்கக்கூடாதுன்னு நான் நினச்ச காரணம் வந்து ஜோதிட துறையிலே நம்ம இருக்கிறோம், அதுக்கு இந்த தோற்றம் இல்லாமலே நம்ம இந்த விஷயத்தை சக்ஸஸ் பண்ணணுன்றதுனால தான் என்ன நான் மாற்றிக்கிட்டேன். நீங்கள் எதுவும் வாங்கி தர வேணாம். இப்போ பஸ்ஸில் வரீங்க, திருமூர்த்தி நேரத்துக்கு கிளம்பி நீங்கள் உட்காந்து வரீங்க, ஒருத்தர் வயசானவர் நிற்கிறாரு, அவர் உட்கார வச்சுட்டு நீங்கள் நின்றுவாங்க, அது போதும் எனக்கு. நீங்கள் எனக்கு எதுவும் வாங்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து 2 கிலோ ஆப்பிள் வாங்கிக்கினேன், வயசான பெரியவர் நிற்பார் பஸ்ஸில், நீங்கள் உட்காந்துன்னு வரீங்க பாருங்கள், அந்த 2 கிலோ ஆப்பிள் வாங்கிட்டு வந்து கொடுத்து என்ன பையன்? மனிதன் வந்து ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு கடவுள் நடமாடி கொண்டிருக்கிறார். அதுதான் திருமூலர் திருமந்திரத்தில் சொல்கிறார். சச்சிதானந்த சுவாமியும் அதை தான் சொல்கிறார், பாம்பன் சுவாமியும் அதை தான் சொல்கிறார். அதனால் ஒரு மனிதனை துன்புறுத்தி விட்டு, காயப்படுத்தி விட்டு, கஷ்டப்படுத்தி விட்டு, புறம் பேசி விட்டு நீ செய்கின்ற எந்த செயலும் சக்ஸஸ் ஆகாதுன்னு நான் சொல்லிட்டேன். அதை மட்டும் செய்யாதருங்க, வேறு என்ன வேணாலும் செய்கின்ற.
நீங்கள் எதுவும் வாங்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. பர்ஃபெக்டாக கிளம்பி டைமுக்கு வாங்க.
அது போதும்.
தயவு செஞ்சு ஃபோனை நான் யூஸ் பண்ணுவேன் சைலண்ட்லாம். ஏன்னா 200 300 500 பேர் உட்கார தியானம் பண்ணுறதுல உங்கள் ஃபோன் அடித்து யாருன்னா டிஸ்டர்ப் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அத்தனை பேருடைய கர்மாவும் உங்களை தொத்திக்கும். ஃபோனெல்லாம் வீட்டில் வச்சுட்டு வந்துருங்க. இல்லைனா சுவிட்ச் ஆஃப் பண்ணி போயிடுங்க. ஏன்னா ஃப்ளைட் மோடில் போடுறேன்ட்டு கை ஸ்லிப்பாகி சரியாக படாத போச்சுன்னா கூட ரிங் அடிச்சிடும். எல்லாம் ஒத்துழைக்கணும். முதல்ல ஒத்துழைச்சா தான் ஊர் கூடி தேர் இழுத்தா தான் தேர் எடுக்க முடியும். நான் ஒரு ஆள் எடுக்க முடியுமா?
முடியாது.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். இது உங்களுக்காக நிகழ்ச்சி, இது நமக்கான நிகழ்ச்சி. புரியுதுங்களா? மாறும்னு நினச்சி, அதாவது சரணாகதின்னா என்ன தெரியுமா? இப்போ நான் இவ்வளோ தூரம் என்னுடைய வெற்றிக்கு காரணம்னா நினைக்கிறீங்க? எல்லாருக்கும் இருக்கிற அதே 9 கிரகம் தான், 12 கட்டம் தான் என் ஜாதகத்துலேயும்.
எல்லாருக்கும் 9
அதே பஞ்சபூதம் தான் எல்லார் வீட்லேயும் vastu. என்கிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நான் உங்கள் பேச்சை கேட்கணும்னு முடிவு பண்ணுறேன்னா, நீங்கள் குதின்னு சொன்னால் கிணறுல தண்ணி இருக்கா கல் இருக்கான்னு பார்க்க மாட்டேன், குதிச்சிருவேன்.
குச்சர்.
அப்படி சரணாகதியாக நம்பினதுனால தான் இறைவன் இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்துட்டுருக்கார்.
ம்.
சில பேர் நான் சொல்லுவாங்க, சார் நான் நம்பினால தான் ஏமாந்தே போயிட்டேன். ஏன் கிடையாது. நீ யாரை நம்பணுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. மனிதர்கள் ரூபத்தில் கடவுள் இருக்கான்றது உண்மை. இது ஒரு கலியுகம். அப்போ நீ கடவுளை சரணாகதியாக நம்பினா அந்த கடவுளை உணர்ந்த மனிதனா இல்லை அவன் மனிதனாக வாடுறானான்றதை உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். தனக்குள்ள ஒரு இறை சக்தி இருக்குன்னு உணர்றவன் என்றைக்குமே தப்பு செய்ய மாட்டான். புரியுதுங்களா? அதனால் நிறைய விஷயம் வந்து போக போக நம்ம அந்த திருமூர்த்தி நேரத்தில் சொல்லுவோம். வர 25ஆம் தேதி மதியம் 2 மணி அளவில் நம்ம ஆஃபீஸை தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க வந்து லொக்கேஷன் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. கரெக்டாக அங்கே வந்து நீங்கள் அதேமாரி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறவங்களுக்கு ஒரு ஐடி ஒன்று அனுப்புவோம்.
ம்.
சரிங்களா? அந்த ஐடி தான் எங்களுக்கு கன்ஃபார்மாக எத்தனை பேர் வராங்கன்னு நம்மளுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் தெரியும். அதனால் அந்த நேமும் ஐடியும் ரொம்ப முக்கியம். நீங்கள் மாட்டும் கிளம்பி அங்கே வந்து வீடியோ பார்த்துட்டு ஒரு அட்ரஸ் லொக்கேஷன் கண்டுபிடிச்சிட்டு அங்கே வந்து உள்ளே வந்துடலாம் நினைக்காதீங்க. ஏன்னா ஹால் வந்து அவ்வளோ பெரிய ஹால் கிடையாது.
ம்.
பெரிய ஹாலை ஒரு 2000 பேர் உட்கார வைக்கலாம்னா ஓகே ரைட் உட்கார வைக்கலாம். இது ஒரு சின்ன ஹாலுன்றதுனால நீங்கள் முதல்ல முன்பதிவு செய்துக்கிட்டு அப்புறம் வந்துருக்கு.
கண்டிப்பா சார். இந்த நிகழ்ச்சியை வந்து கண்டிப்பா இந்த திருமூர்த்தி நேரத்தை யாரும் மிஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் ஏற்பாடே பண்ணுறேன்.
கண்டிப்பா சார்.
சொல்லி பார்த்தேன், வீட்டில் செய்யுங்கன்னு மறந்துடுறாங்க, செய்ய முடியல.
அதுதான்.
அப்போ சரி வாங்க ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணால் செஞ்சு தானே ஆகணும், அப்படியாச்சும் வாழ்க்கையை மாறட்டுமேன்றது ஒரு முயற்சி தான்.
கண்டிப்பா சார். ரொம்ப பயனுள்ள தகவல்களை கொடுத்திருந்தீங்க. ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.